ஒரு கிட்னி என்னென்னு மாற்றுங்கன்னு சொல்லிக்காரு டாக்டர். ஏன்னா ரெண்டும் செயலிழந்து ஜீரோவாக போய்தான்.
என்ன மாதம் இப்போ?
இதை இது சித்திரை மாதம்.
சித்திரை மாதம். சித்திரை மாதத்துக்கு என்ன துணி என்ன எடுத்துட்டீங்களா?
ஒன்று எடுக்க போகவில்லை வந்து.
இப்போ டயாலிசிஸ் ஊசியாக 7 நாளைக்கு ஒருக்கா போடுறாங்க. பகுத்தில் ஓடுறது இதில் காயம் போட்டு போடலை, இது பகுத்தில் போடுறோம்.
இப்போ வயிற்றுல போடுறாங்களா? உதவி காணொலிகள் வந்து செய்கிறவங்களோட நிலைமைகளை பார்த்தீங்கன்னு சொன்னால் ரொம்ப மோசமாக போய்கொண்டிருக்கு. அது உங்களுக்கே தெரியும்.
5ஆம் மாதம் 20ஆம் தேதி அட்மிட் பண்ணணும் ஆப்ரேஷனுக்கு.
இப்பேற்பட்ட குடும்பங்களோட நிலையை எங்களுக்கு இன்ஃபர்மேஷனாக கொடுக்குறவங்களும் சரி, பல பேரும் வந்து பல வகையில் ஆறுதல்களையும் சொல்லிக்கொண்டு அடுத்த கட்டத்துக்கு நகருங்க தம்பி, ஸ்டாப் பண்ணாதீங்க தம்பி என்று சொல்லி நிறைய பேர் சொல்லிக்கொண்டு தான் இருக்கிறீங்க. எவ்வளோ சேர்ந்துருக்கு அப்படிங்கிறத பெஸ்ட்டு எண்ணி காட்டுறேன்னா 5 10 15 20.
ஆ சரி.
கடவுள் போய் நேரடியாக கொடுக்க மாட்டார். இப்படியான மனிதர்கள் வடிவில் வந்து தான் கொடுப்பாங்க. ஸோ அதுக்கு இடையில் பாலங்களாக நாங்கள் இருந்து செயற்பட்டோம். அந்த பாலமும் வந்து இப்போ வரைக்கும் முடக்கப்பட்டிருக்கு.
அம்மா
இதுவெல்லாம் பம்முக்குள்ள ஒரு குளிச்சியா இல்லை?
ஓ போட்டு போட்டு அடிக்கிற மாதிரி.
பம்முக்குள்ள
இப்போ நீங்கள் இருக்கிற தெரியுது, நீங்கள் என்ன கலர் இது உடுப்பு போட்டீங்க, இல்லை என்னம்மா என்ன உங்களோட முகம் தெரியும் எனக்கு.
மாதம் மாதம் இப்படி நிறைய பேருக்கான கொடுப்பனவு கொடுத்து கொண்டிருக்கிறோம். குறிப்பாக வந்து ஒவ்வொரு 12ஆம் தேதிக்குள்ளேயும் வந்துட்டு அவங்களுக்கான காசு கொடுக்கப்பட்டுரும். சாமான வேண்டி துணியும் வேண்டுங்க, துணி வேண்டி உடுப்பு தச்சிடுங்க, அவருக்கு முடுப்படுத்தி கொடுங்க. வணக்கம், இது தமிழோட தரணியில் Rj Tamizha. நான் உங்கள் ஆர்ஜே பிரகலாதன். இன்றைக்கி வந்து நம்ம எங்கே போக போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், மட்டக்களப்பில் குருக்கள் மடம். முன்பதாகவே கிட்னி பாதிக்கப்பட்ட ஒரு அண்ணாவுக்கான ஒரு ஹெல்ப் பண்ணியிருந்தோம். ஸோ அவருக்கு மறுபடியும் ஒருத்தருக்கு பணம் வந்து சேர்ந்துருக்கு, அதை வந்து அவர்கிட்ட ஒப்படைக்கலாம் அப்படின்ட்டு தான் நம்ம இன்றைக்கி வந்து வெளிக்கிட்டிருக்கோம். உண்மையை சொல்ல போனால் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்குமோ சொல்லி தெரியல, நிறைய பேர் அந்த வீடியோ பார்த்தீங்களோ சொல்லி தெரியல. கிட்னி பாதிக்கப்பட்டு அந்த ஒரு எஃபெக்டினால் கண் பார்வையை இழந்து இன்றைக்கி ரொம்பவே சிரமப்பட்டு கொண்டிருக்கிறார். இப்போ அவர் வந்து பார்க்குறது வந்து அவங்களோட மகள் தான், அந்த பிள்ளை ஸ்கூலுக்கும் போகணும் அண்ட் அந்த அப்பாவும் வந்து பார்த்துக்கொள்ளணும். அப்படியான இக்கட்டான ஒரு சூழ்நிலைக்குள்ளே தள்ளப்பட்டிருந்தார். காரணம் மனைவி எங்கே அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், அவங்க வந்துட்டு அவங்களோட குடும்ப கஷ்ட நிமித்தம் வெளிநாட்டுக்கு வேலைவாய்ப்புக்காக போயிருந்தாங்க. பட் அங்கே அவங்களும் வந்து ரொம்பவே கஷ்டத்துக்குள்ளே உள்ளாகி போயிருக்கிறாங்க. ஸோ இது எல்லாத்தையுமே டீட்டெயிலாக அவர் வந்து முதற்கட்டம் நாங்கள் ஹெல்ப் பண்ண போயிருந்த அந்த ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தார். ஸோ வீடியோ பார்க்காதவங்க வந்து அவங்களோட வீடியோட இன்ட்ரோ வந்து காண்பிக்கிறோம். ஸோ அதை வந்து பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு தெரியும்.
எனக்கு சாகணும் போல இருக்கு. என்ன அவ்வளோ வருத்தமாக இருக்கு, கண்ணும் தெரியுது இல்லை.
அப்பா ஒழுங்கா சாப்பிட மாட்டார். சாப்பிட்டா உடனே சத்தி எடுக்கிற.
உடுப்பு கழுவி தருது, குளிக்க ஆக்குது.
கிட்னி பாதிக்கப்பட்டு கிட்னி பாதிப்பினால 2 கண் பார்வையும் இழந்த இந்த ஒரு ஐயாவை பார்த்து கொள்றது வந்து 10 வயசு அவங்களோட பொண்ணு தான். ஸோ அந்த 10 வயசு பொண்ணு வந்து நல்லா படிக்கக்கூடிய ஒரு பிள்ளை.
கொஞ்சம் நல்லா படித்தவ பாஸ் பண்ணுனா இனி அப்பாவுக்கும் தொழில் அப்பாவுக்கும் வருத்தம். பாஸ் பண்ணியிருந்தா எனக்கு 10,000 10,000 வரும். சரியாக கவலைப்பட்ட
அந்த பிள்ளை தான் வந்து கூட மாட இருந்து அப்பாவை வந்துட்டு குளிப்பாட்டுறது சரி,
யார் பாத்ரூம் இந்த குளிக்கிறதுக்கெல்லாம் இங்கே நான் கூட்டிகிட்டு போகிறோம், பக்கம் கூட்டிகிட்டு போகிறோம்.
எல்லாம் நீங்கள் தான் பார்த்துக்கணும்.
மருந்து எடுத்து கொடுக்குற, முகம் கழுவி விடுற, உடுப்பு கழுவி கொடுக்குற. சில நேரம் ப்ரெஷர் குறைஞ்சி இயலாமல் வரும். அப்போ சாப்பாடு ஊட்டி விடுற.
இப்போ உங்களோட ஒய்ஃபு வந்து பக்கத்தில் இல்லைன்னாலும் வந்து பெற்ற பிள்ளைகள் வந்து மனைவிக்கு நிகராகவும் தாய்க்கு நிகராக இருந்து பார்த்துக்கொள்கிறாங்க.
ஓ, அவங்க இல்லாண்டி சொன்னால் இந்த பாடு நான் இந்நேரம் போயிருப்பேன். நான் இவ்வளோ டேப்லெட்டும் போட்டு போட்டு பத்துது குடல் எல்லாம்.
பா ஒன்று ரெண்டு இல்லை, அங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் அந்த டீப்போவில் இருக்கிற அவ்வளோயுமே வந்து டேப்லெட்ஸ் தான்.
இன்ஜெக்ஷன் 4000 மில்லி போடுறவங்க இப்போ 0 ஆகிட்டாங்கன்னு சொல்லி 8000 ஆக்கியிருக்காங்க.
ஆ
நான் அந்த எமர்ஜென்சி சர்வீஸ் 1900 ஆம்புலன்ஸில் பைலட்டாக வேலை செஞ்சேன்.
ஆ
சாப்பாடு மருந்து அதெல்லாம் எடுத்து பக்கத்தில் வச்சு போட்டு நாங்கள் ஸ்கூலுக்கு போகிறோம்.
நல்லா படித்து வந்தவங்க இப்போ எந்த பிரச்சனை பார்க்குறதால படிக்காங்க இல்லை.
ம் படித்து எப்படி என்ன வர ஐடியா, அப்படி என்ன பிளான்?
படித்து ஒரு டாக்டர் ஆகணும்.
டாக்டர் ஐயன் டாக்டர் துறை.
அப்பாட கஷ்டத்தை பார்த்து.
ஓகே, இப்போ வந்து அந்த ஒரு ஃபுட்டேஜ் வந்து பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த ஒரு குடும்பத்துக்கு தான் நாங்கள் மறுபடியும் வந்து அந்த உதவி ஒப்படைக்கலாம் அப்படின்னு நாங்கள் வலிக்கிறோம். நானே முன்கூட்டி எல்லா விஷயங்களையும் சொல்லாமல் நீங்கள் கண்டினியூ அந்த ஒரு வீடியோ பார்க்கலாம். ஸோ அந்த ஒரு வீடியோ முழுசாக பார்க்கறதுக்கு முன்னால் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் முதல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படி பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அண்ணா வணக்கம், எப்படி சுகமாக இருக்கிறீங்களா? எங்கே போயிருந்தீங்க காலையில்?
மகளுக்கு சரியான வருத்தம், ஸ்கூலுக்கு அனுப்பலை.
ஆ
அப்போ ஆட்டோக்காரர்களுக்கு கால் பண்ணி சத்யசாய் பாபாட்ட போவோம்னு போனோம். அங்கே சரியான க்ரௌட்.
ஆ
அவருக்கு இதெல்லாம் வீங்கி போயிட்டு சாப்பிட்றாவில்லை, பள்ளிக்கும் போகிறாவில்லை.
ஆ மருந்து எடுக்கலையா அப்போ?
இல்லை, அங்கே எங்கள் க்ரௌட் அதிகம்.
ஆ ஆ ஆ எத்தனை மணி வரைக்கும் அங்கே இது கொடுப்பாங்க?
சரியா, அங்கே 12 மணி மட்டும் நம்பர் கொடுப்பாங்களாம்.
நம்பர் கொடுக்குறது என்ன?
இது பழைய கார்டு, இதை கொடுத்தா தான் கார்டு தருவாங்களாம் அப்படின்னா.
சரி. ஆ ஆ ஓகே, இருக்கு. ஸ்ரீ சத்யசாயி கருணாலய மருத்துவ நிலையம்.
ம்.
இது வந்துட்டு மட்டக்களப்பில் வந்து புதிதாக வந்து ஆரம்பிக்கப்பட்ட ஒரு மருத்துவ நிலையம் வந்து எல்லாமே வந்து இலவசம். அங்கே மருத்துவம் செய்கிறதுல இருந்து அங்கே அட்மிட் ஆகியிருந்தாங்கன்னு சொன்னால் அங்கே உணவுலேருந்து எல்லாமே இலவசம். அது வந்துட்டு நிறைய பேர் இப்போ அதிகமாக வந்து போகக்கூடிய ஒரு மருத்துவமனை அப்படின்னு சொல்லலாம் இது. ஓகே, இதை வச்சுக்கொள்ளுங்க.
இவர் ஆட்டோ எங்களோட ஒரு ஆள் தான் தெரிஞ்சார். அவர் கூட்டிட்டு போய் கூட்டிட்டு வருவார்.
கூட்டிகிட்டு வர்றது. இப்போ எங்கே போனாலும் அவர் வர்றது.
வருவார்.
Right right. இப்போ ஹாஸ்பிட்டல் நீங்கள் இப்போ கடைசியாக கிளினிக் போனீங்க?
இப்போ நான் இப்போ கல்முனைக்கு போய் வந்தேன்.
ம்.
இப்போ 5ஆம் மாதம் 8ஆம் தேதி எக்ஸ்ரே இருக்கு.
ஆ
5ஆம் மாதம் 20ஆம் தேதி அட்மிட் பண்ணணும் ஆப்ரேஷனுக்கு.
ஆ ஆப்ரேஷனுக்கு.
அந்த கொப்பி எடுத்து காட்டுமா?
ஆ
கிளினிக் கொப்பி போட்டு தந்தியாங்க. போன வெள்ளிக்கிழமை போய் வந்தேன்.
ஆ
இவர் ஆட்டோக்காரால் தான் கூட்டி போனவர், மகனும் வந்து எல்லோரும் போனேன்.
ம். இந்த காலையில் சாப்பிட்டீங்களா?
இப்போ சாப்பிட்டேன்.
என்ன சாப்பாடு?
நான் இடியப்பம் வாங்கி தந்து வருமா.
பண்ணி. ஆ இப்போ மதிய சாப்பாடு யார் உங்க மாமியா உங்களுக்கு சமைச்சு?
மாமி அவ வந்து சமைப்பா, கடைக்கு போகிறாங்க.
ஆ இப்போ
இனி நான் இந்த கண்ணையும் ஒரு கதைப்பேன் தான் டாக்டர்கிட்ட போனேன். இன்றைக்கு ஒரு சேஜன் வருவாராம்.
இங்கே சத்திய சைட்டு. அப்போ
இல்லாட்டி அவர்கிட்ட அனுப்பியிருப்பேன் நான் மகளை எல்லாம் காட்டிட்டு வாங்கண்டு. இந்த கண்ணை ஒரு காட்டணும்.
ஆ ஆ ரைட் ரைட் ரைட்டு.
இது கல்முனையில் போட்டு தந்தீங்க.
கல்முனை போனது நெத்திரூபன்.
இப்போ 17ஆம் தேதி மட்டக்களப்பில் கிளினிக் இருக்கு.
ஆ மட்டக்களப்பிலையா?
அவங்க ப்ரைவேட் எடுக்க சொல்லி 7050 ரூபா கொடுத்து களுவாஞ்சியில் ரிப்போர்ட் எடுத்து வச்சுக்க எல்லா ரிப்போர்ட் அதையும் எடுத்து காட்டுமா?
ஆ ஆ ஆ ஆ
அதையும் புதன்கிழமை எடுத்து இது ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு எடுத்து காட்டணுமா ப்ரைவேட்டாக.
ஆ
அந்த கிட்னி ஃபங்க்ஷன், யூரின் ஃபங்க்ஷன் எல்லாம் ஹாஸ்பிட்டலில் செய்ய மாட்டாங்களாம்.
ஆ 4ஆம் மாதம் 4ஆம் தேதி போயிருக்கீங்க என்ன? லாஸ்ட்டாக போகணும்.
அதுக்கு போய் வந்து பிறகு இந்த மாதம் இது எந்த கோப்பி சார்?
இது வந்து Kalmunai வடக்கு.
காணுமா? இப்போ வெள்ளிக்கிழமை போய் வந்து
வள்ளிக்கலாமா? அங்கே என்ன சொன்னவங்களா அப்போ?
அங்கே 8ஆம் தேதி ஆப்ரேஷனுக்கு இந்த எக்ஸ்ரேக்கு வரட்டாம்.
5ஆம் மாதம் 8ஆம் தேதி.
பிறகு 20ஆம் தேதி காலையில் 3 நாள் நிற்கக்கூடிய மாதிரி உடுப்பெல்லாம் எடுத்துட்டு நிற்கிறதுக்கு ஒரு ஆளோட வரட்டாம் பைபாஸ் செய்கிறதுக்கு.
ம். ஆ ரைட்டு. இது நவலோகாவில் எடுத்தீங்களா?
அந்த களுவாஞ்சியோடியில் முன்னுக்கு அவர் ஆட்டோக்காரால் தான் கூட்டி கொண்டு விட்டார்.
ஆ ரைட்டு. ஆஹா
ப்ரைவேட்டாக எடுக்க சொல்லி கடிதம் தந்தவங்க.
தந்தவங்களா?
இதுக்கு 7050 ரூபா கட்டினார்.
இது டெஸ்ட் எடுத்ததுக்கா? ஆஹா
அந்த பில்லையும் காட்டுமா?
ஓகே, 7050 தானே?
ம்.
ஓகே, இதை போட்டிருக்காங்க பாருங்கள், பெல் மீடியா கிளினிக்.
இன்னும் ஒரு ரிப்போர்ட் வரணும் சார்.
ஆ
நேற்று தாரேன்னு சொன்ன ஈவினிங். இனி போகலாம் எடுக்கணும்.
ம்
நாளைக்கு டயாலிசிஸ் இன்ஜெக்ஷன் இருக்கு.
அப்போ போக்குலாம் அடுத்து வருவேன்.
நாளைக்கா?
நான் களுவாஞ்சிக்குடியில்
எங்கே மட்டக்களப்புக்கு போகணும், களுவாஞ்சியில் செய்கிறது. ஓகே, அது இவ்வளோ ஒரு மாதத்துக்கு ஒரு வாட்டி பண்ணுறீங்களா?
7 நாளைக்கு ஒருக்கா 8000 மில்லி இது போடுவாங்க ஊசி வகுத்தில் போடுறது.
7 நாளைக்கு ஒரு வாட்டி.
இதில் காயமண்டு போட்டு போடலை, இது வகுத்தில் போடுறோம்.
ஆ ஆ இப்போ வயிற்றுல போடுறாங்களா? சரி சரி சரி. இப்போ அவங்க மனைவிக்கு இப்போ ஓகேவாம்மா அங்கே வேலைகள் இதெல்லாம்?
அவ சரியான கஷ்டப்படுறா. நான் வாங்கண்டி ஒரு சொல்லியிருக்கேன், அவங்க விட மாட்டாங்களாம்
ஆஹா. எங்கே சொன்னீங்க? சவுதியா?
மலேசியாவில்.
மலேசியாவில்? சொல்லி ஏன் விட மாட்டாங்களா? பாஸ்போர்ட்லாம் அவங்களும் வேண்டிட்டாங்களா?
என்னென்னு பாஸ்போர்ட்டு சகல எல்லாம் அவங்கள்ட்ட இருக்கி.
ஆஹா.
இவ ஏஜென்சி மூலமாக தானே போனவ.
ஆ
இப்போ ஏஜென்சி அப்படி இல்லைன்னு சொன்னால் 10 லட்சம் ரூபா கட்டுங்க, நான் ஆள் அனுப்புகிறேன்னு சொல்கிறோம்.
ஆ அக்ரிமெண்ட் போட்டு அனுப்பியிருக்காங்க போல இருக்கு.
டிஎஸ் ஆஃபீஸ்லேயும் 15 அனுப்புனேன்.
ஆஹா.
ஏன்னா எனக்கு கடும் உரமாக இருக்குது இப்போ வர வர கண்ணும் தெரியுது இல்லை.
ஆஹா. ஒன்றுமே தெரியுதுல்ல, ஒரு முன்னுக்கு வெளிச்ச மாதிரி எதுவுமே
இப்போ நீங்கள் இருக்கிற தெரியுது, நீங்கள் என்ன கலர் இது உடுப்பு போட்டீங்க இல்லை என்னம்மா என்ன வந்து உங்களோட முகம் தெரியும் எனக்கு.
உருவம் மங்களா தெரியுது அப்படி.
அந்த முட்டை கலங்கின மாதிரி.
இப்போ நாங்கள் வீடியோ எடுத்துகிட்டு போனதுக்கு அப்புறமா வந்து வேறு யாராச்சும் உங்களை தொடர்பு கொண்டாங்களா?
இல்லை எங்களோட ஸ்டாஃப் மாதிரி தான் வந்து பார்த்துட்டு போனவங்க.
பார்த்துட்டு போனவங்க. ம். நான் சொன்ன மாதிரி வந்து அண்ணா வந்து முதல் வீடியோவில் வந்து பார்த்தீங்கனாலே வந்து எல்லா விளக்கங்களும் வந்து டீட்டெயிலாக தெரியும். ஸோ அப்படி இருந்த ஒரு அண்ணாவுக்கு வந்து இன்றைக்கி இந்த ஒரு நிலவரம். இது எங்களால் முடிஞ்சது. நாங்கள் நிறைய இடங்கள் வந்துட்டு காணொலியாக காண்பிச்சிருந்தோம். அதுக்கு அமைய இப்போ ஒரு சில பேர் வந்து பண்ண உதவி எங்கள்கிட்ட கையில் சேர்ந்துருக்குன்னா அதை தான் ஒப்படைச்சிட்டு போகலாம்னு சொல்லியிருக்கிறோம். இப்போ உங்கள்கிட்ட சர்ஜரி எல்லாமே மொத்தமாக பண்ணி முடிக்கிறதா இருந்தால் எவ்வளோ செலவாகும்னு சொல்லியிருக்காங்க?
அவங்க ஒரு கிட்னி என்னென்ன மாற்றுங்கன்னு சொல்லிக்காரு டாக்டர்.
ம்.
ஏன்னா ரெண்டும் செயலில் ஜீரோவாக போய்தான்.
ஆ.
அதான் இப்போ இனி டயாலிசிஸ் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க.
ம்.
இப்போ டயாலிசிஸ் ஊசியாக 7 நாளைக்கு ஒருக்கா போடுறாங்க.
ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க.
இப்போ எனக்கு போக்குவரத்துலாம் சரியான கஷ்டம்.
ஆ.
அவங்களுக்கு பேமெண்ட் பண்ணி தான் கொடுக்குறேன்.
ம்.
சில நேரம் எடுப்பார், சில நேரம் எடுக்க மாட்டார்.
ஆ.
அப்படியும் இருக்கு.
சரிங்க. இப்போ எங்கள்கிட்ட கையில் சேர்ந்து வந்து நாங்கள் உங்கள்கிட்ட கையில் ஒப்படைக்கிறோம். சரிங்களா?
ஆ சரி.
ஓகே. இப்போ வந்து நான் எவ்வளோ சேர்ந்துருக்கு அப்படிங்கிறத பெஸ்ட்டுக்கு எண்ணி காட்டுறேன்னா 5 10 15 20 25 30 35 40 45 50 55 60 55 70 75 80 85 90 95 100 1 லட்சம் 5 10 15 20 25 30 35 40 45 50 51 52.
ஆ சரி.
சரிங்களா? ஸோ டோட்டல் வந்து 1,52,000 எங்கள்கிட்ட கையில் சேர்ந்தது.
ஆ
எப்படிங்க ஐயா? ஓகே.
கையில் ஒப்படைச்சு கொள்கிறோம். ஸோ இதை வந்து நீங்கள் பேங்க் டிபாசிட் பண்ணிவிட்டு உங்களோட மருத்துவ செலவுகள் இதுகளுக்கு வந்து உபயோகிச்சு கொள்ளுங்கள்.
அதான் நான் அந்த பில்லெல்லாம் காட்டினேன் சார்.
ஆமாம், கண்டிப்பாக. ஸோ மேற்கொண்ட சர்ஜரிகளுக்கு வந்து எங்களால் எந்த அளவுக்கு ஹெல்ப் பண்ண முடியுமென்று வந்து சொல்ல தெரியாது.
ஆ
அப்படின்னு சொன்னால் பழையபடி இப்போ நாங்கள் இப்போ எதுவுமே பண்ணுறதில்ல, எல்லாம் வந்து ஸ்டாப் பண்ணிட்டோம். உதவிகள் எல்லாமே நிறுத்தி நான் நினைக்கிறேன் லாஸ்ட்டாக உங்களுக்கு ஒரு சில குடும்பத்துக்கு பண்ணோம், அதோட நாங்கள் நிறுத்திட்டோம். அப்போ பிள்ளை இப்போ லாஸ்ட்டாக இப்போ ஸ்கூலுக்கு போனாங்க,
இப்போ லாஸ்ட்டாக போனேன் வியாழக்கிழமை.
வியாழக்கிழமை போனது.
நான் அதுக்கு பிறகு போகலை நான்.
Right right okay. நான் இப்போ இந்த பணம் வந்து யார் கொடுத்தாங்கன்றத வந்து நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன், சரிங்களா?
ஆ சரி.
யூஎஸ்சில் இருக்கிற ஒரு அக்கா வந்துட்டு 50,000 கொடுத்துருந்தாங்க. அவங்களோட பேர் சொல்லணும்னு சொல்லிட்டாங்க. நான் அவங்கள்ட்ட கடைசி தொலைபேசி இலக்கத்தை சொல்லிக்கொள்கிறேன், 5319. இது அவங்களோட கடைசி தொலைபேசி இலக்கம். ஸோ அவங்க ஒரு 50,000. அண்ட் அதே மாதிரி கனடாவில் இருக்கிற திலகவதி ராஜல் அம்மா வந்து 40,000 அனுப்பியிருந்தாங்க. அண்ட் அதே மாதிரி ஜெர்மனில் இருக்கிற சிவா அண்ணா வந்துட்டு 30,000-உம், மலேசியாவில் இருக்கிற சரோயினி அம்மா வந்துட்டு 32,000 அனுப்பியிருந்தாங்க. இப்போ இங்கே 4 பேரோட தொகையும் தான் டோட்டல் வந்துட்டு 1,52,000. ஸோ ஏதோ உங்களோட நிலவரங்களை வெளியில் காண்பிச்சு இந்த உதவிகளை பெற்று தரத்தான் எங்களால் முடியும். ஆனால் அந்த உதவியெல்லாம் பண்ணுறவங்க இந்த ஒரு வீடியோ பார்த்து கொண்டு ஏதோ அவங்களும் சம்பாதிக்கிறதுல 4 பேர் நல்லா இருக்குன்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சமாக சேகரித்து அதை தரவங்க தான். உங்களை யாருன்றது அவங்களுக்கு தெரியாது, அவங்களும் யாருங்கிறது உங்களுக்கு தெரியாது. ஸோ நீங்கள் ஏதாச்சும் அவங்களை சொல்லணும்னு சொல்லி நினைச்சிங்கன்னு சொன்னால் சொல்லலாம் இந்த டைமில்.
அவங்களுக்கு மிச்சம் பெரிய உபகாரம். எனக்கு இந்த கண் ஒருக்கா செஞ்சு கண் தெரிஞ்சிருமென்னு சொன்னால் காணும்.
கண்டிப்பாக வந்து நாங்களும் எங்களோட சார்பில் அவங்களுக்கான நன்றிகளை சொல்லிக்கொள்கிறோம். அண்ட் இதே மாதிரி எத்தனையோ பேர் வந்து தினம் தினம் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறாங்க. அது சாதாரணமாக வந்து ஓரளவுக்கு மேல்நிலையில் இருக்கிற குடும்பங்கள்னு சொன்னால் ஏதோ அவங்களால முடிஞ்சதை பணங்களை திரட்டி அவங்களோட சர்ஜரிகளை அவங்களே வந்து பார்த்து கொண்டு மருத்துவ நிலையங்கள் அனுமதிக்கப்பட்டு அவங்களுக்கான சிகிச்சை அவங்கள வந்து பெற்றுக்கொள்ளலாம். பட் வந்து அன்னைக்கன்னைக்கு சம்பாதிச்சு அன்னைக்கு சாப்பிட்ற குடும்பங்கள்னு சொன்னால் இப்படியான நோயால் பாதிக்கப்பட்டாங்கன்னா அவங்களோட நிலவரம் எந்த அளவுக்கு மாறும் அப்படிங்கிறத யோசிங்க. ஸோ உங்களுக்கு தெரிஞ்சவங்களை நீங்களும் அடையாளம் கண்டு அவங்களுக்கான உதவிகளை பெற்றுக் கொடுக்கறதுக்கு 4 பேர்கிட்ட பேசி அவங்களுக்கான உதவிகளை பெற்றுக் கொடுங்க இப்படியானவங்களுக்கு கண்டிப்பாக. நான் வந்து இந்த ஒரு உதவி பண்ண 4 பேர்த்துக்கு முதல் எங்களோட சார்பில் நாங்கள் நன்றிகளை சொல்லிக்கொள்கிறோம். அண்ட் அண்ணாவுக்கு மேலதிகமான ஹெல்ப் பண்ண போகிறீங்களா இருந்தால் வந்து கண்டிப்பாக நீங்கள் தொடர்பு நான் மேற்கொள்ளலாம். அண்ட் நாங்கள் இன்னொரு இடத்த போக வேண்டியிருக்கு. அதாவது உங்களுக்கு தெரியும், மாதம் மாதம் ஒரு உதவியை பண்ணி கொண்டிருக்கிற கருவாடு விற்கிற அந்த ஒரு அம்மம்மா. ஸோ அந்த பாட்டியை இப்போ சந்தித்து அவங்களுக்கும் காசு ஒப்படைக்க வேண்டியிருக்கு. நம்ம அங்கே போய் சந்திக்கலாம். அப்போ நாங்கள் போயிட்டு வரோம், சரிங்களா? அம்மா அம்மா நீ எங்கே அம்மா? என்ன மாதிரி
நல்லா இருக்கும்.
இருங்க, வருத்தமோ?
ஓ,
இருங்க இருங்க, அப்போ நிற்கக்கூடாது, வருத்தமாண்டா இருங்க.
நான் பண்ணியல் இதில்
இருங்க இருங்க, அதில் இல்லைங்கடா, வாங்கடா. அப்போ இருங்க. அப்போ நீங்கள் பணியாக இருந்தால் நானும் பணியை தான் இருப்பேன்.
இல்லை இது மகனே.
அப்போ நீங்கள் இருங்க. ஆ ஆ
இல்லை இல்லை மட்டும்தானே.
பனியும் வேறு பட்டக்கரை போகக்கூடாது. அப்போ
ஓ, குடிலுக்கு.
உங்களுக்கு இருக்கு. சாப்பிட்டாச்சா?
ஓ, இடியப்பம்.
என்ன சாப்பாடு? அடியப்பம். மதியத்துக்கு
சோறு இன்னும் ஆக்கலை.
சமைச்சே இல்லை? அவடத்தையும் போகலையா?
இந்த ஒரு முறையில் வருத்தமாக தான் இருக்கும்.
இப்போ கிளினிக்கு போனீங்களா? அப்போ எப்போ?
ஓ, நான் போன மாதம் போனேன்.
ம்.
நான் இப்போ இந்த வெள்ளிக்கிழமை போகணும்.
ம். ஓ.
அடுத்த
அதாவது அம்மாவோட பழைய வீடியோலாம் வந்து பார்த்தீங்கன்னாலே தெரியும் வந்து எவ்வளோ டேப்லெட் எவ்வளோ இது.
நல்ல வருத்தம் நான் இப்போ வேற ஒன்றும் இல்லை. இந்த குளிக்க
இப்போ கையோடய வச்சுருப்பாவ, போன வீடியோலாம் காட்டியிருக்கிறாவோ
குளிக்க குளிக்க மணி
இருக்கிறது.
அம்மா குளிக்க.
ம். இதுவெல்லாம் பம்முக்குள்ள ஒரு குளிச்சியா? இல்லை பம்முக்குள்ள ஆ.
ஓ, உரம் போட்டு போட்டு அடிக்கிற மாதிரி உரமாக இருந்தால் நேற்று உரம் தான் இந்த தொழில் மாதிரி.
ம். ஓகே. அப்போ என்ன மாதம் இப்போ?
இதை இது சித்திரை மாதம்.
ம். சித்திரை மாதம். சித்திரை மாதத்துக்கு என்ன துணி என்ன எடுத்துட்டிங்களா?
இங்கே ஒன்று எடுக்க போகவில்லை வந்து.
சாமான வேண்டி துணியும் வேண்டுங்க. துணி வேண்டி உடுப்பு தைச்சிடுங்க. அவருக்கு முடுப்படுத்து கொடுங்க.
ம்
பாருங்கள் சரியான்றது.
ம்
சரியா 20 அவருக்கும் சாரண இதில் எடுத்து ஷர்ட் இதில் எடுத்து கொடுங்க.
நாளை தான் போகணும் கல்வாஞ்சேரிக்கு.
நீங்களும் உடுப்படுத்திக் கொள்ளுங்க. அப்போ செல்வராணி அம்மாவுக்கு சித்திரை புத்தாண்டு வாழ்த்து கொண்டு சொல்லுவோமே.
வா,
சொல்லுங்க பாபு. ம்.
இவ்வளவு நாளும் உண்மைதான் பண்ணி வராம செல்வராணி வரமாட்டாங்க.
பார்க்க போகிறீங்களோ?
ஓ, யாழ்ப்பாணம் வர மாட்டாங்க.
வருவா வருவா. வந்தால் உங்களை கட்டாயம் பார்க்க வருவா.
வந்தால் இங்கே கூட்டிட்டு வாமா.
கட்டாயம் கட்டாயம் கூட்டிகிட்டு வருவா.
வா வருஷம்
மாதம் மாதம் தவறாமல் வந்து அனுப்பிவிட்ருவாங்க செல்வராணி அம்மா காசு. ஸோ அனுப்பிட்டு என்னதுன்னா அம்மாவுக்கு அந்த அக்கௌண்ட் இதில் திறந்து செஞ்சு கொடுத்து அனுப்பலாம். வந்து பேங்க் இதுக்கு போய் வரது சிரமன்றதுனால எங்களுக்கு அனுப்பி எங்களோட தான் வந்து கொடுத்து கொண்டிருக்கிறது. ஸோ மாதம் மாதம் அந்த ஒரு 20,000 நாங்களும் கரெக்டாக வந்து கொடுத்துருவோம். மேலே இந்த ஒரு வயசுலேயும் வந்து இந்த வெயிலுக்குள்ளே மழைக்குள்ளே எப்படி போய் தொழில் பண்ணுறன்ற பாருங்கள். அதுவும் இப்போ வீட்டோட இருந்து நம்ம ஒரு தொழில் பண்ணுறோன்னு சொன்னால் பண்ணிக்கொள்ளலாம் இந்த வயசுலேயும். இப்போ இங்கேருந்து ஆட்டோ பிடிச்சி ஏறி மார்க்கெட்டில் இறங்கி
இது ஒளி ஏறி மார்க்கெட்டுக்கு இறங்கி சாமான் கொண்டு போகும் கரிமுனைக்கு.
கல்முனைக்கு கருவாடு எடுக்க போகிறேன்.
ஓ, அங்கே இருக்கிறேன். அங்கே இருந்து கொண்டு தான் நான் விற்கிறேன். அங்கேருந்து ஆட்டோவில் ஏற்றி போகிறேன்.
ஏற்றி போகிறேன். எல்லா சிரமத்துக்கும் மத்தியில் தான் தொழில் செய்தவங்க. ஸோ எப்போ நாங்கள் இவங்களோட இந்த வாழ்க்கை வரலாறுகளை காணொலியாக காண்பிச்சோமோ
நீங்கள் தான் என்னை கொண்டு வந்து படுத்த வச்சு அது போல ஒரு இடமும் இல்லை,
அதுக்கப்புறம் வீட்டில் சின்ன சின்ன வேலைகளை செய்துட்டு வீட்டோடய வந்து இருக்கிறது தான். இப்போ செல்வராணி அம்மாவே ஃபார்ம் எடுத்துட்டாங்க.
வீட்டிலேயே இல்லை. ஓ,
ம்.
உண்மையில மாதம் மாதம் இப்படி நிறைய பேருக்கான கொடுப்பனவுகள் கொடுத்து கொண்டிருக்கிறோம். குறிப்பாக வந்து ஒவ்வொரு 12ஆம் தேதிக்குள்ளேயும் வந்துட்டு அவங்களுக்கான காசு கொடுக்கப்பட்டுரும். 12ஆம் தேதி தான் நாங்கள் மெயினாகவே வச்சிருக்கிறது. 12ஆம் தேதியில் அவங்களுக்கான கொடுப்பனவு வந்து போயிடும்.
ம் ம்
சில பேர் வந்து டிரெக்டாக அவங்களுக்கு வந்து அனுப்பி கொள்வாங்க.
ஓ
அப்படி அவங்களுக்கு அனுப்ப முடியாதவங்க எங்களோட அனுப்பி அவங்களுக்கு வந்து கொடுக்க வைப்பாங்க. அப்படி செய்கிறது.
ஓ
ஓகே, உண்மையில் இந்த வருஷம் முன்கூட்டின சித்திரை புத்தாண்டு நாள் வாழ்த்துக்களம்மா.
ஓ வாழ்த்துக்கள்.
நல்லபடியாக கொண்டாடுங்க.
ஓ செல்வராணி அம்மா.
செல்வராணி அம்மாவுக்கும் இனிய சித்திரை புத்தாண்டு நாள் வாழ்த்துக்கள் முன்கூட்டியே சொல்லிக்கொள்கிறோம். அண்ட் வந்து எங்களுடைய சப்ஸ்கிரைபர் சொந்தங்கள் அத்தனை பேருக்கும் நாங்கள் இனிய சித்திரை புத்தாண்டு நாள் வாழ்த்துக்களை முன்கூட்டியே தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஓ
மற்றோட சேர்த்து நிறைய பேர் கேட்டுக்கொண்டே இருக்கிறீங்க. எப்போ தம்பி நீங்கள் பழையபடி உதவி காணொலிகளை தொடருவீங்க, எத்தனை குடும்பங்கள் வந்து உதவிக்கு தவிச்சு கொண்டிருக்குது, நீங்கள் பண்ணுவீங்களா இல்லையா? அண்ட் நாங்களும் குடும்பங்களை தேடிக்கொண்டிருக்கோம், எந்த குடும்பத்துக்கு ஹெல்ப் பண்ணலாம்னு சொன்னால் உங்களூடாகத்தான் உண்மையில் கஷ்டமானவங்களை வந்துட்டு இனங்கண்டு நாங்களும் உதவிகளை செய்ய பழகி கொண்டோம் தம்பி.
ம்
இப்போ நீங்கள் திடீரெண்டு ஸ்டாப் பண்ணதால் எங்களால் என்ன செய்கிறன்றது தெரியாமல் இருக்குது.
ம்
இப்போ யார் ஊடாக அந்த உதவிகளை செய்கிறன்றோம் தெரியான்னு சொல்லி நிறைய பேர் உதவி செய்கிறவங்களும் சரி, அந்த உதவி பெற்றுக்கொள்கிறவங்களும் சரி, இடையில இப்பேற்பட்ட குடும்பங்களோட நிலையை எங்களுக்கு இன்ஃபர்மேஷனாக கொடுக்குறவங்களும் சரி, பல பேரும் வந்து பல வகையில் ஆறுதல்களையும் சொல்லிக்கொண்டு அடுத்த கட்டத்துக்கு நகருங்க தம்பி, ஸ்டாப் பண்ணாதீங்க தம்பி என்று சொல்லி நிறைய பேர் சொல்லிக்கொண்டு தான் இருக்கிறீங்க.
ம் ம் ம்.
ஆனால் இலங்கைண்ட சுச்சுவேஷன் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அதுவும் வந்துட்டு இப்படி உதவி காணொலிகள் வந்து செய்கிறவங்களோட நிலைமைகளை பார்த்தீங்கன்னு சொன்னால் ரொம்ப மோசமாக போய்கொண்டிருக்கு. அது உங்களுக்கே தெரியும். பட் இருந்தாலும் பல இடங்களில் நம்மளுக்கு தெரியாத கிராமங்கள் எத்தனையோ கிராமங்கள் இருக்குது. மேலே அம்மா வந்து இருக்கிற இந்த ஒரு நகர்ப்புறம் அந்த அவங்கள மார்க்கெட்டுக்குள்ள சந்தித்தோம். ஆனால் எத்தனையோ கிராமங்கள் வந்து இருக்குது வந்து அதாவது பேருந்து சேவை கூட இல்லாத கிராமங்கள் வரைக்கும் இன்றைக்கி வரைக்கும் இருக்குது. மின்சார வசதி இல்லாத கிராமம், அப்பேற்பட்ட கிராமங்கள், ஒருவேளை சாப்பாட்டு கூட கஷ்டப்படுற குடும்பங்கள் எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. அப்படியானவங்களை எங்களுக்கு காண்பிச்சு நாங்கள் அவங்களுக்கு உதவி செய்த நாட்களும் இருக்குது. ஆனால் இப்போது திடீரென்னு வந்து நிறுத்தினதால் பல குடும்பங்கள் அப்படி இருக்கலாம். கண்டிப்பாக வந்து அந்தந்த ஏரியாக்கள் இருக்கிறவங்க உங்களுக்கு தெரிஞ்சவங்களூடாக பேசி அவங்களுக்கான உதவிகள் வந்து பெற்றுக் கொடுங்க. என்ன சொன்னால் உதவி பண்ணுறதுக்குன்னு சொல்லி 1000 பேர் ரெடியாக இருக்கிறாங்க. அதை எப்படி பண்ணுறது, யார் மூலம் பண்ணுறதுன்னு தான் வந்து தெரியாமல் இருக்கிறாங்க. என்ன சொன்னால் எத்தனை பேர் ஆலயங்களில் போய் உண்டியெல்லாம் காணிக்க போகிறோம் கடவுளுக்குன்னு சொல்லி, ஆனால் அந்த கடவுள் தான் வந்து நம்மளுக்காக கொடுக்குறாங்க. ஆனால் நம்ம ஓரளவுக்கு சம்பாதிச்ச ஒரு இடத்துல இருக்கிறோம்னு சொன்னால் நம்மளை விட கஷ்டப்பட்ட குடும்பங்கள் வந்து இருக்கிறாங்க. அவங்களுக்கானதை கடவுள் போய் நேரடியாக கொடுக்க மாட்டார். இப்படியான மனிதர்கள் வடிவில் வந்து தான் கொடுப்பாங்க. ஸோ அதுக்கு இடையில் பாலங்களாக நாங்கள் இருந்து செயற்பட்டோம். அந்த பாலமும் வந்து இப்போ வரைக்கும் முடக்கப்பட்டிருக்கு. அது மறுபடியும் வந்து பயன்பாட்டுக்கு வருமா இல்லையான்னு சொல்லி வந்து எங்களுக்கு சொல்ல தெரியாது. பட் இருந்தாலும் இப்போ நாங்கள் பாலமாக இருந்து எங்களூடாக நிறைய பேர் உதவி செய்து எங்களூடாக நிறைய பேர் உதவிகளை பெற்று பலம் பெற்று இன்றைக்கு வந்து கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கிறாங்க என்னும் போது வந்து எங்களுக்கு அது ஒரு மன திருப்தியும் சந்தோஷமாகவும் இருக்குது. இப்போ நம்மளால் டிரெக்டாக பண்ண முடியாட்டியும் ஒருத்தவங்க மூலம் பேசி அவங்களுக்கான உதவி பெற்று கொடுத்து அவங்களோட வாழ்க்கை கொஞ்சம் இந்த அளவுக்கு உயர்ந்து நிற்கிதே அப்படின்னு அடிக்கடி ஒரு ரோட்டால் ஒருத்தவங்களை நாங்கள் கடை போட்டு கொடுத்துருந்தாலும் அந்த ரோட்டால் போய் வரும்போது அவங்களோட கடையை பார்க்கும்போது அவங்களோட சுயதொழிலை செய்கிறதுன்னு பார்க்கும்போது ஒரு சந்தோஷமாக இருக்கும். அடுத்தா பாரு எப்படி இதுக்கு முதல்ல இருந்தவங்க இப்போ எப்படி இருக்கிறாங்க, சந்தோஷமாக இருக்கிறாங்கன்ற மாதிரி ஒரு ஒரு மன நிம்மதி ஒன்று நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ அதனால் அதை வந்து நாங்கள் அப்படி கண்டினியூவாக பண்ணி கொண்டிருந்தோம். ஓகே, எல்லாம் காலங்களும் நேரங்களும் எல்லாத்துக்குமே வந்து பதில் சொல்லும். நாங்கள் மறுபடியும் வந்து நன்றிகளை சொல்லிக்கொள்கிறோம் செல்வராணி அம்மாவுக்கு. செல்வராணி அம்மா தான் வந்து மாதம் மாதம் அம்மாவுக்கான உதவியை வந்துட்டு பண்ணுறாங்க, இந்த ஒரு உதவியை.
ஆ.
அண்ட் அதே மாதிரி இன்னும் நிறைய பேர் வந்து மாதம் மாதம் எங்களூடாகவும் அவங்களும் டிரெக்டாக வந்து உதவிகளை பண்ணி கொண்டிருக்காங்க. அத்தனை பேருக்கும் நாங்கள் நன்றிகளை சொல்லிக்கொள்கிறோம். அண்ட் இந்த ஒரு காணொலியில் நீங்கள் மனசங்கடப்படுற மாதிரி ஏதாச்சும் பேசி காணொலியில் காண்பிச்சு தான் இருக்கும், மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறோம். இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.